Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஜேபி POWER ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் கூட இதை பற்றி கேட்டிருந்தாங்க, நம்ம இப்போ வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அட்வைஸோ சஜஷனோ கொடுக்கறதுக்கு இல்லை, நம்ம நம்மளுடைய அனாலிசிஸை முன்னாடி வைக்கிறோம். செல்ஃப் அனாலிசிஸ் ரொம்ப முக்கியம். எங்கே பேசிக் கன்விக்ஷன்ஸ் எந்த சைடு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நல்ல முடிவு எடுக்கிறதுங்கிறது இண்டிவிஜுவல் ரெஸ்பான்சிபிலிட்டி. இப்போ நம்ம வந்து இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய இதில் நம்ம பார்ப்போம். நான் இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன் சர்ச் பண்ணேன், கிடைக்கல எனக்கு. ஆனுவல் ரிப்போர்ட்டில் ஏதாவது கெப்பாசிட்டி எக்ஸ்பேன்ஷன் டிமாண்டை பற்றி ஏதாவது பேசியிருக்காங்களான்னு பார்த்தேன். மேனேஜ்மெண்ட் டிஸ்கஷன்ஸில் அதை பற்றின க்ளூ நமக்கு கிடைக்கல. ஸோ இப்போ இவங்களுக்கு வந்து ஹைட்ரோ POWER இருக்குது. பிஸ்னஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஹைட்ரோ POWER ஒரு ரெண்டு பிளான்ட் இருக்குது, தெர்மல் பவரில் ஒரு மூணு பிளான்ட் இருக்குது. இந்த மூணு பிளான்ட்டும் ஒவ்வொன்றும் இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ இப்போ இது இதுக்குள்ளே தான் இவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ அந்த இந்த ஈச் அண்ட் எவ்ரி பிளான்ட்லேயே வரக்கூடிய ப்ராஃபிட் தான் இந்த கம்பெனிக்கான ப்ராஃபிட்டாக நமக்கு இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்குவோம். எக்ஸ்பான்ஷன் ப்ரோக்ராம் இல்லை, ரெனியூபிள் ENERGY க்கு சப்சிக்வெண்ட்டாக இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றின எந்த க்ளூவும் எனக்கு இது வரைக்கும் கிடைக்கல அப்படிங்கிறத நம்ம பு புரிதலுக்குள்ளே வச்சுக்கிறோம். அதனால இவங்களை இது வந்து எந்த அளவுக்கு இதோட பிஸ்னஸோடைய ரிஸ்க் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே வச்சுக்கிறோம். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ் நம்ம போவோம். அனாலிசிஸ் போகும்போது நமக்கு வேல்யூ ஸ்டாக் அண்டர் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள தான் ட்ரெண்ட் லைனில் கொடுத்துருக்குறாங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity within the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ செக் பண்ணும்போது இது வந்து சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸை பார்ப்போம். நெட் கேஷ் ஃப்ளோ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எழுநூற்றி இருபத்தி ஏழு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கூட பாயிண்ட் த்ரீ அதாவது த்ரீ பாயிண்ட் த்ரீ மைனஸ்ல இருந்தது. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வந்து மைனஸ் இருபத்தி ஏழு புள்ளி ஆறுன்னு போயிருக்கு. அதே சமயத்தில் கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் வந்து பார்த்தோம்னா நூற்றி ஐம்பத்தி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா டபுளுக்கு மேலேயே போயிருக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது. அப்போ இந்த பணம் எங்கே போயிருக்கு அப்படின்னு சொன்னாக்க ரெண்டா பிரிஞ்சிருக்கு. ஒன்று கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸில் தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு மைனஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸில் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று மைனஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ இது வந்து இந்த ரெண்டு ஆஸ்பெக்ட்ல என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்க்கணும். இப்போ கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இன்ட்ரெஸ்ட் மாத்திரம் நானூற்றி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் லோன் வந்து ஒரு ஐநூற்றி பன்னெண்டு கோடி ரூபாய்க்கு அடைச்சிருக்கிறாங்க. சப்சிக்வெண்ட்டாக ஃப்ரெஷ் பாரோயிங்ஸ் எதுவும் இந்த மார்ச்சில் இல்லை, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இல்லை.
இதுவே ஒரு பெரிய இது. கடன் அடைச்சிக்கிட்டே வந்துட்டாங்கன்னா சீக்கிரமா டிவிடெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இப்ப டிவிடெண்ட் தான் கொடுக்காம ரொம்ப ரொம்ப தள்ளி போய்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், டிவிடெண்டே இல்லை. சரி, இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்ல என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா அதர் இன்வெஸ்டிங் ஐட்டம்னு சொல்லிட்டு தான் எண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய்க்கும், அதுக்கப்புறம் ஃபிக்ஸட் அசெட் பர்ச்சேஸ்னு சொல்லிட்டு ஒரு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி ரூபாய்க்கு வந்திருக்கு. அது என்ன டீட்டெயில்ங்கிறது நமக்கு இங்கே தெரியல. இப்போ இவங்களுடைய ரேஷியோஸ் பார்ப்போம். ரேஷியோஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து பார்த்தோம்னா டெப்டாஸ் டேஸ் வந்து அறுபத்தி நாலா குறைஞ்சிருக்கு, ஒரு பத்து நாள் குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி கேஷ் கன்வர்ஷன் சைக்கிளும் ஒரு பத்து நாள் குறைஞ்சிருக்கு. ஒர்க்கிங் ஒர்க்கிங் கேபிட்டல் டேஸும் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட ஒரு ஆறு நாள் குறைஞ்சிருக்கு. அதனால இதோட எஃபிஷியன்சி கொஞ்சம் கூடியிருக்கு அப்படிங்கிறத நம்ம இங்கே புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நமக்கு வந்து டீட்டெயில்ஸ் எடுக்கலாம். இப்போ இவங்க வந்து தெர்மல் பவர்ல இவங்க என்ன கெப்பாசிட்டி ரன் பண்றாங்க அதெல்லாம் எடுக்கலாம். பட் ரொம்ப டீட்டெயிலாக நம்ம போகலை, அது நிறைய நேரம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க வச்சுக்கோங்களேன். அதனால அப்படி இருக்கு. ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல்ல இப்போ இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட் எடுப்போம். பேலன்ஸ் ஷீட்ல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க டோட்டல் அசெட்ஸ் வந்து பார்த்தோம்னா கொஞ்சமா குறைஞ்சிருக்கு. டோட்டல் அசெட்ஸ் கொஞ்சமா குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி டோட்டல் ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் வந்து fifteen point four percent increase ஆயிருக்கு. இதுல வந்து இவங்க வந்து என்ன பண்ணி வச்சுக்கிறாங்க, ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸ் பார்த்தோம்னா நல்லா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இரநூத்தி பதிமூணு கோடி ரூபா மைனஸ்ல இருந்திருக்கு. குறைஞ்சிக்கிட்டே தான் வந்திருக்கு. பெருசா இருந்தது ரெண்டாயிரத்தி இருபதுல அறுநூத்தி நாற்பத்தி ஏழு இருந்தது, அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வந்திருக்கு. குறைஞ்சிக்கிட்டே வந்துட்டு இப்போ வந்து பார்த்தோம்னா பாசிட்டிவா வந்து ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸ் வந்து எண்ணூத்தி எட்டு கோடி ரூபா பாசிட்டிவா வந்திருக்கு. அதனால ஷேர் ஹோல்டர்ஸோடைய ஃபண்டு பார்த்தோம்னாக்க கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இப்போ வரைக்கும் இவங்க வந்து கரண்டா ஒரு பாசிட்டிவ் க்ரோத்தில் போய்கிட்டு இருக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் நமக்கு வருது. ஆனுவல் ரிசல்ட்ல நெட் ப்ராஃபிட் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு நெட் ப்ராஃபிட். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த சைடு ரெவென்யூவும் பார்த்தோம்னா இருபது புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி பார்க்கும்போது ஆப்ரேட் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து பார்த்தோம்னா முப்பத்தி ஒன்று இருக்கு. அதே மாதிரி எபிட் மார்ஜின் முப்பத்தி ஆறு இருக்கு. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் கூட பதினஞ்சு இருக்கு. இது எல்லாமே நல்லா ஹையா இருக்கு. அதனால இபிஎஸ் ஓட லெவல் பாயிண்ட் ஒன்னு ஃபிராக்ஷன்ல இருந்தது. இப்ப பாசிட்டிவ் ஃபிராக்ஷன்ல ஒரு மூணு வருஷமா இருந்தான். நெகட்டிவ் ஃபிராக்ஷன்ல எங்கிருந்து வந்திருக்கிறான்னாக்க கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து நெகட்டிவ் ஃபிராக்ஷன்லயே போய்கிட்டு இருந்துட்டு இப்ப பாசிட்டிவ் ஃபிராக்ஷன்ஸ்குள்ள வந்திருக்கிறான். அது மாத்திரம் இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து ஃபிராக்ஷன்ல இருந்து ஹோல் நம்பருக்கு ஆனுவல் ரிசல்ட்ல இபிஎஸ் வந்திருக்கிறான். இது ஒரு இவனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டெப் அப் தான். அதே மாதிரி இவன் வந்து இந்த ஒன் ஒன் பாயிண்ட் ஃபைவ்னு வந்திருக்கிறான். ரெண்டை கடந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட இதெல்லாம் வந்துச்சுன்னா கொஞ்சம் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். ஆனாலும் பிஸ்னஸ் த்ரெட் இருக்கு இவங்களுக்கு. வந்து என்னன்னாக்க எல்லாருமே ரேப்பிட்டா வந்து தெர்மல் பவரை ரீப்ளேஸ் பண்றதுக்கான ரெனியூவபிள் எனர்ஜிக்குள்ள போய் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு இப்போதைக்கு இன்வெஸ்ட் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கலன்னே நம்ம ஃபீல் பண்ணலாம். சரி, இப்போ இப்போ இவனோட சஜஷன்ஸ் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம வந்து இப்போ பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். இந்த பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி, குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய ப்ரொமோட்டர்ஸ் வந்து பிளட்ஜஸ் வந்து இவங்களுடைய ஸ்டாக்ல வந்து எழுபத்தி ஒன்பது பர்சன்ட் இருக்குங்கிறத புரிதல் எடுத்துக்குவோம். நான் அந்த இடத்துல நம்ம பார்க்கறது பார்க்கும்போது மறந்துடக்கூடாது, அதுக்காக நான் இப்பயே சொல்லிட்டேன். இப்ப இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்ப்போமே. இருபத்தி மூணு பர்சன்ட் வச்சுட்டு இருந்துட்டு அதுக்கப்புறமா அப்படியே இருபத்தி ரெண்டு பர்சன்ட் வர்ற வரைக்கும் வந்துட்டு குறைச்சிட்டு இருபத்தி ஒன்னு இருபத்தி ஒண்ணுன்னு குறைச்சிட்டு திருப்பி இப்ப இருபத்தி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா பர்மனண்டா ஒரு டிசம்பர் மாசத்துக்கு ஒரு ஆறு பர்சன்ட்டை சேல் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு பர்சன்ட்டை இப்ப ஜனவரிக்கு சேல் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் பையிங் பதினாறு பர்சன்ட்ல இருந்து இருபத்தி மூணுக்கு ஃப்ரெஷ் பையிங்ஸ் உள்ள வந்து ஏத்தி வச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் அதே மாதிரி சேல் பண்ணிட்டு பண்ணாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயும் இதே மாதிரி ஒரு மூவ்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப இந்த இதை பார்க்கும்போது இவன் கொஞ்சம் கொஞ்சமா பை பையோட இது நியூ பையோட இது வந்து ஹோல்டிங்கை காட்டிலும் இன்க்ரீஸ் பண்ணி மேலே போச்சு அப்படின்னு சொன்னாக்க ஒரு புல்லிஷ் மூவ்மெண்ட் எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது நம்ம யோசனையில இருக்கு. சரி, இப்ப இவனோட கரண்ட் பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். குவார்டர்லி ரிசல்ட் தான் அக்சஸ் பண்ணணும். நெட் ப்ராஃபிட் வந்து மைனஸ், அதாவது இயர் ஆன் இயர், அது தேர்ட் குவார்டர் ரிசல்ட் வந்துருச்சு. அதனால இயர் ஆன் இயர்ங்கிறது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் இருபத்தி ஆறு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ நாற்பத்தி மூணு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு இயர் ஆன் இயர் வரும்போது. இயர் ஆன் இயர் ஏன் குறையுதுன்னு தான் எனக்கு தெரியல. சீசன் இபி வந்து இப்போ சீசன் தான். செப்டம்பருக்கு பிறகு பார்த்தோம்னா மழை, அதுக்கப்புறம் குளிர், அப்படி வரும்போது இவங்களுக்கு ரெவென்யூ குறையிறதுங்கிறது நம்மளால ஏத்துக்க முடியுது. பட் இருந்தாலும் வந்து இயர் ஆன் இயர்னு குறையுதுங்கும் போது தான் நமக்கு வந்து யோசனையா இருக்கு. பட் எனிவே இது சீசன், மார்ச் மாசம் கூடிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. இப்ப கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது கோடி ரூபாய்க்கு வந்து ரெவென்யூ குறைஞ்சு போச்சு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட்டுமே குறைஞ்சு போச்சு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் புள்ளி ரெண்டு இருபது பைசான்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் பத்து பைசா கம்மி ஆயிடுச்சு. இப்ப இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம்னா ஒன்னு புள்ளி எட்டு அப்படின்னு சொல்லிட்டு டிக்ரீஸ் ஆயிருக்கு. ஸ்டாக்னேஷன் கூட இல்லை, டிக்ரீஸ் ஆயிருக்கு பத்து பைசா. ஆனா இவன் வந்து ஒரு நாலு குவார்டரா வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல இருந்து ஒன் பாயிண்ட் நைன் அப்படிங்கிற லெவல்ல சுத்திக்கிட்டு இருக்கிறான். ஏற்கனவே ஆனுவலைஸ்டா ஒன் பாயிண்ட் ஃபைவ் எடுத்திருந்தாங்க. இப்போ one point five one point நைனை வந்து அவன் கொஞ்சம் பீட் பண்ணி ரெண்டுன்னு கொண்டு வந்தான்னா ஒரு ஐம்பது பைசா ஏறுச்சு அப்படின்னு சொன்னா கொஞ்சமாவது புஷ்அப்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை.
இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி ஜீரோ ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து ஒன்று புள்ளி ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ இப்போ இங்கே என்ன நடக்குது, இவன் எஃப்ஐஎஸ் ரொம்ப கீழே இறக்கி வச்சிருக்கிறாங்க. புது பைக்கு வந்து பெருசாக வந்து பேக்கப் பண்ணலை நம்மளுடைய டிஐஎஸ் அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். எக்ஸல் ஃபார்மேட்ல புக் ப்ரைஸுங்கிறது பதினேழு புள்ளி அஞ்சாவும் ஃபேர் ப்ரைஸ் இருபத்தி ஏழு புள்ளி முப்பத்தி அஞ்சாவும் இருக்கு. இப்போ வந்து பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிற ரேஷியோல ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. குமுலேட்டிவ் இபிஎஸ் வந்து ஒன்று அப்படின்னு இருக்கு. ஆக்சுவலாக ஃப்ராக்ஷன்ல இருக்கு, ஒன்றுன்னு இருக்கு. குமுலேட்டிவ் இபிஎஸ் ஒன்று வந்திருக்கு. ஆமா, ஒன்று வந்துருச்சு. இதோட ஆவரேஜ்னு பார்த்தோம்னா பாயிண்ட் தேர்ட்டி த்ரீ இருக்கும். அதுக்கப்புறம் இபிஎஸோட டிடிஎம் ஒன் பாயிண்ட் நைன்னு நமக்கு இப்போ இருக்கு. இது வந்து ஆவரேஜ் இபிஎஸ் ஆவரேஜ் இபிஎஸோட ஒன் பாயிண்ட் நைன்ங்கிறது இங்கே ஃப்ராக்ஷன்ல வரும். இப்போ இங்கே வந்து பார்த்தோம்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷன் பார்த்தோம்னா ஆவரேஜ் டிடிஎம் இபிஎஸ் பார்த்தோம்னா பாயிண்ட் ஃபோர் எயிட்னு இருக்கு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான எஸ்டிமேஷன். அப்போ நெக்ஸ்ட் குவார்டருக்கான எஸ்டிமேஷன் நமக்கு எங்கே ஃபாலோ ஆகுதுன்னா பாயிண்ட் தேர்ட்டி த்ரீலேருந்து பாயிண்ட் ஃபார்ட்டி எயிட் அப்படிங்கிற லெவலில் ஃபாலோ ஆகுது. ஆனால் எக்ஸிட் ஆக போகிறது என்னமோ பாயிண்ட் நைன். இந்த லெவலில் தான் இவங்க எடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் கீழே வந்து கொஞ்சம் பெருசாக இறங்கும். அதனால சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போதைக்கு எஸ்டிமேஷனை நோக்கி தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் மூவ் ஆகும். அது அந்த இடத்துல வந்து கரெக்ஷன் மூவ் ஆகிட்டு கரெக்ஷன் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா கொஞ்சமா புஷ்அப் பண்ணி மிட் பாயிண்ட் வரைக்கும் ஏற்றி வச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. அதாவது இப்ப உடச்சி எந்த சைக்கிள்ல எந்த இடத்துல லெவல்ல உடச்சு எந்த லெவல் வரைக்கும் இறங்கியிருக்கிறானோ அது ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் வரைக்கும் கொஞ்சமா ஏற்றி வச்சுட்டு வெயிட் பண்ணுவாங்க. மார்ச் குவார்டருடைய ரிசல்ட் கொஞ்சம் நல்லா வர்ற மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னாக்க கொஞ்சமா ஏற்றி எவ்வளோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஏற்றுவாங்கங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். நம்ம நம்மளுடைய இங்க ரோல் என்னன்னாக்க, ஏறுனா எந்த என்னென்ன மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, இறங்கினா என்னென்ன மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு கோடை போட்டு வச்சுக்க போறோம். ரியாலிட்டியில என்ன நடக்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி தேவையான டிசிஷன்ஸை எடுத்துக்க போறோம். இப்ப நமக்கு வந்து என்ன இருக்கு, என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, இவன் வந்து பதிமூணு புள்ளி ஏழு அதாவது ஒன்பது புள்ளி ஒன்னு அதுல இருந்து அவன் வந்து ஒன்பது புள்ளி ஒன்று பதினொன்னு இந்த ரேஞ்சுக்கு வந்து அவனுக்கு சான்சஸ் இருக்கும். அஞ்சுங்கிறது லீஸ்ட் ப்ரைஸு. இப்போ ஒம்பது பதினொன்னுல கீழே இறங்கினான்னா ஒம்பது ரூபா பதினொன்று இல்லாட்டி ஒம்பது இந்த ரேஞ்சு இந்த ஏரியால ஒரு சப்போர்ட் எடுத்துட்டு இருபத்தி மூணு பிரேக் பண்ணினா அப்படின்னு சொன்னாக்க இவனுக்கு முப்பத்தாறு டு முப்பத்தி எட்டு ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட். அதை உடச்சி இவன் மேலே போறான்னா நாற்பத்தி அஞ்சை கடக்கும் போது ஐம்பத்தி நாலுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய நார்மல் மார்க்கெட் பிஹேவியர். அதை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி எடுத்து போனோம்னா அறுபத்தி ஒம்போதோ எழுபதுக்கோ வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இருந்தாலும் நம்மளுடைய எக்ஸ்போனன்ஷியல் மெத்தட்ல நமக்கு என்ன கிடைச்சிருக்கு ப்ரைஸ் அப்படி ப்ரைஸ் லெவல்ஸ் அப்படிங்கிறத நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம்.
மார்க் பண்ணா இவன் இன்னும் வந்து சப்போர்ட் ரீஜனையும் உடைச்சு மேலே வரல. எஸ் ஒன் கீழேருந்து எஸ் ஒன் வரைக்கும் மேலே ஏறிட்டு எஸ் ஒன் உடைச்சு சஸ்டெயின் பண்ண மாட்டாம கீழே கரெக்ஷன் கிடைத்துட்டு இருக்கிறான். எஸ் ஒன் இருபது, எஸ் டூ அஞ்சு. அப்போ எஸ் ஒன்னுக்கும் எஸ் டூக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் பன்னெண்டு புள்ளி அஞ்சு. நமக்கு வந்து நார்மல் பிஹேவியர்ல பதினொன்று ஒம்போதுன்னு ரெண்டு வந்து ரெண்டு ரேஞ்ச் கிடைச்சிருக்கு, ஒரு ரேஞ்ச் கிடைச்சிருக்கு ஒம்போதுல இருந்து பதினொன்னுன்னு சொல்லிட்டு. அப்ப இவன் கீழே இறங்கிறான்னாக்க இன்னொரு ஒரு ரூபாயோ ஒன்னா ரூபாயோ இறங்குறது, இறங்கினா கரெக்ஷன் அங்கேயாவது சப்போர்ட் எடுக்கணும். அப்படி சப்போர்ட் எடுத்துட்டு கொஞ்சமா மேலே ஏறி தலையை தூக்குறான் அப்படின்னு சொன்னா இருபதை உடைச்சா மாத்திரம் பத்தாது, நமக்கு வந்து இருபத்தி நாலை உடைக்கணும். இருபத்தி நாலை உடைக்கும் போது நம்ம வந்து எதிர்பார்க்கக்கூடியது ரெசிஸ்டன்ஸுங்கிறது நம்மளுடைய ஸ்டார்ட் ப்ரைஸ், அதாவது எக்ஸ்பொனன்ஷியல் சைக்கிள் ஸ்டார்ட் ப்ரைஸ் வந்து முப்பத்தி மூணுல இருந்து முப்பத்தி ஏழு. அதை கடந்து போனா அப்படின்னு சொன்னாக்க ஐம்பத்தி ஒன்று டு ஐம்பத்தி ஏழு. இது உடனே இந்த வருஷமே ஐம்பத்தி ஒன்று வருவானா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் நாற்பத்தி நாலு நாற்பத்தி அஞ்சு கிட்டக்க வரும். ஸோ இப்போ அந்த இதை நான் இங்கே மார்க் பண்ணலை, நம்ம மார்க் பண்ணிக்க தேவையானவங்க மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த இதை கடந்து இவன் வந்து ஐம்பத்தொன்னு டு ஐம்பத்தி ஏழு அப்படிங்கிறது இந்த வருஷத்துக்கே வருவானான்னு தெரியல. ஆனால் அதிரி புதிரியா மூணு நாலெல்லாம் இபிஎஸ் வந்துச்சுன்னா இது வர்றதுக்கு தூக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. சரி, இப்போ இதை உடைச்சிட்டு போறான் அப்படின்னு சொன்னா சப்சிக்வெண்டா மேலே ஏறுறான், நம்ம எதிர்பார்க்காத ரிசல்ட் எல்லாம் வந்து மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னாக்க நம்ம வந்து கவனத்துல கொள்ள வேண்டிய பிரைஸ் வந்து ஆர் ஒன் நூத்தி நாலு டு நூத்தி பதிமூணு. அது இந்த வருஷமே வரும்னுங்கிறதுக்கு எதிர்பார்ப்புலாம் கிடையாது, மார்க் பண்ணி வச்சிருக்கிறோம், அது எப்போ வேணாலும் வரட்டும் அப்படிங்கிறது தான். ஆனா ரிஸ்கி கம்பெனிங்கிறதுலையும் புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். ஸோ இப்போ ஆர் ஒன் நூத்தி நாலு டு நூத்தி பதிமூணு, இது ரெண்டுத்துக்குமான பிபிக்கும் ஆர் ஒன்னுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் எழுபத்தி நாலு டு எண்பத்தி ஒன்று. ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல் இருக்கு. இதுல வந்து நார்மலா இந்த எக்ஸ்போனன்ஷியல்ல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு ஒரு ஸ்டெப்பும் ஒன்னு ஒரு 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 இயருக்கு எடுப்பாங்க. சில நேரம் அதிரி புதிரியான ரிசல்ட் வந்துச்சுனாக்க ஒரு ஒரு ஸ்டேஜையும் ஸ்கிப் பண்ணி அடுத்த செகண்ட் ஸ்டேஜுக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இவங்களுடைய ஆக்சுவல் பெர்ஃபார்மன்சஸ் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுதோ, க்ரோத்துக்கு புல்லிஷ் ட்ரெண்டுக்கு சப்போர்ட் பண்ணுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இதெல்லாம் மார்க் பண்ணி வச்சுட்டோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.